ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் வராகி. அன்பு வராகி குழந்தைகளே, நீங்கள் தரிசனம் செய்து கொண்டிருப்பது விழுப்புரம் மாவட்டம் சாலாமேடு கிராமத்திலே வராகி சித்தர் பீடத்தில் அருள்பாலிக்கும் எங்கள் ஆதி அத்தி வராகி அம்மன். ஆடி மாதம் முதல் வெள்ளியில் அன்னை வராகி மாதா அருள்பாலிக்கும் திருக்காட்சி. ஆடி மாதம் என்றாலே பெண் தெய்வங்களுக்கு மிக விசேஷமாக போற்றப்படுகின்ற ஒரு மாதம். இது வராகி அம்மனுக்கு மிகவும் விசேஷமாக போற்றப்படுவது இந்த ஆடி மாதம். வராகி அம்மனுக்கு என்ன அப்படி ஒரு விசேஷம் என்று நாம் எண்ணுகின்ற பொழுது, ஆடி மாதமே ஆஷாட மாதம் என்று போற்றப்படுவது. ஆடி மாதம்தான் ஆஷாட மாதம் என்று போற்றப்படுவது. இந்த ஆஷாட மாதத்திலே அமாவாசையில் அன்று வராகி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஆஷாட நவராத்திரி தொடக்கம் இந்நாள். இந்த மாதத்திலே வராகி அம்மனுக்கு வளர்பிறை பஞ்சமியாக போற்றப்படுவது கருட பஞ்சமி, நாக சதுர்த்தி. இந்த விசேஷ பஞ்சமி கருட பஞ்சமி என்பது மனித உடலிலே ஏற்படுகின்ற நோய்களை எல்லாம் போக்கி நமக்கு அருள்பாலிக்கின்ற ஒரு நல்ல மாதமாக அமைவது இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்திலே அன்னை வராகி மாதாவை நாம் ஆலயத்திலே சென்று தரிசிப்பதும், நம்மளுடைய இல்லத்திலே அதிகாலையில் சூரியன் வருவதற்கு முன்னே எழுந்து குளித்து நீராடி நல்ல விளக்கு வீட்டிலே ஏற்றி வெற்றிலை பாக்கு, பழம், பால் இவைகளை நைவேதனம் செய்து அன்னை வராகி மாதாவினுடைய அஷ்டோத்திரமோ அல்லது சகஸ்ரநாம பூஜையை நாம் செய்து வர அன்னை வராகி தேவி பிரதட்சணமாக நம்மளுக்கு காட்சி தருவாள் என்பது ஐதீகம். இந்த ஆடி மாதத்திலே பக்தர்கள், வராகி பக்தர்கள் வராகி மாதாவுக்கு உபவாசமாக இருந்து வழிபாடு செய்வதிலே சகல சௌபாக்கியம் பெற்று சகல உயர்வும் பெற்று சுபிட்சம் ஐஸ்வர்ய கடாட்சம் பெற்று வளமோடு வாழ்வார்கள். நாம் தரிசனம் செய்து கொண்டிருப்பது விழுப்புரம் மாவட்டம் சாலாமேடு கிராம எல்லையில் அருள்பாலிக்கின்ற ஆதி அத்தி வராகி அம்மன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, அம்மா வராகி,
ஜெய் தாயே வராகி,
காப்பாய் வராகி,
அருள்வாய் வராகி,
தேகபலம் வராகி,
பாதபலம் வராகி,
ஓம் சக்தி வராகி,
பராசக்தி வராகி,
ஜெய் வராகி,
ஜெய் ஜெய் வராகி.